வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனியா இருக்கிறது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு அது ஒரு வரம் மாதிரி. ஆனா அந்த தனிமையே நம்மள ஒரு அரக்க மாதிரி முழுசா விழுங்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? நம்மளை சுத்தி ஆட்கள் இருந்தாலும் நாம மட்டும் இந்த உலகத்துல தனியா விடப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு. அது ரொம்ப கொடுமையானது. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அப்படிப்பட்ட ஒரு தனிமையோட கதை. ஆனா இதுல வர்ற தனிமை மனுஷங்களுக்கு மட்டும் சொந்தமானதில்ல, சில ஆத்மாக்களுக்கும் சொந்தமானது. வாங்க காவ்யாவோட கதைக்குள்ள போகலாம். காவ்யா நம்மள மாதிரி ஒரு சாதாரண பொண்ணு. படிச்சு முடிச்சுட்டு ஹைதராபாத்ல ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை கிடைக்குது. அப்பா அம்மா சின்ன கிராமத்துல இருக்காங்க. இவளுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய நகரத்துல தனியா இருந்து வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆரம்பத்துல கொஞ்சம் பயம் இருந்தாலும் புது வாழ்க்கை, புது சுதந்திரம்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம். ஹைதராபாத் வந்ததும் முதல் வேலை தங்கறதுக்கு ஒரு வீடு பார்க்கறது தான். கம்பெனிக்கு பக்கத்திலேயே வாடகையும் கம்மியா ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடு கிடைக்குது. அது ஒரு 4 மாடி கட்டடம். 3வது மாடியில 3Bன்னு ஒரு வீடு. உள்ள போய் பார்த்தா வீடு கொஞ்சம் பழைய வீடு மாதிரி தெரியுது. ஆனா நல்லா பெருசா காத்தோட்டமா இருக்கு. காவியாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பாருங்க, நமக்கு பட்ஜெட்ல ஒரு நல்ல வீடு கிடைச்சா வேற எதையுமே யோசிக்க மாட்டோம் இல்லையா? காவியாவும் அப்படிதான். உடனே அட்வான்ஸ் கொடுத்து அந்த வீட்டை புக் பண்ணிடுறா. புது வீட்டுக்குள்ள எல்லா சாமானையும் மாத்தி வீட்டை தனக்கு பிடிச்ச மாதிரி அழகா அலங்காரம் பண்றா. ஒரு வாரம் ரொம்ப சந்தோஷமா போகுது. காலையில வேலைக்கு போறது, சாயங்காலம் வர்றது, தனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுறதுன்னு அவளோட உலகம் அழகா நகருது. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. ஒரு வாரம் கழிச்சு ராத்திரி நேரத்துல வீட்டுல ஏதோ வித்தியாசமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. நைட்டு 2 மணிக்கு சமையல் அறையில இருந்து பாத்திரம் உருள்ற மாதிரி ஒரு சத்தம். காவியாவுக்கு தூக்கம் கலைஞ்சு போகுது. எழுந்து போய் பார்த்தா எல்லாமே அது இருந்த இடத்துல தான் இருக்கு. சரி, காத்துல ஏதாச்சும் சத்தம் கேட்டிருக்கோம், இல்லைனா பக்கத்து வீட்டுல சத்தம் வந்திருக்கோன்னு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு வந்து படுத்துக்கிறா. ஆனா இது தொடர் கதையாகுது. சில நாள் ராத்திரி யாரோ மெதுவா அழுகிற மாதிரி ஒரு சத்தம் ரொம்ப மெலிசா கேட்கும். காவியா காதை தீட்டி கேட்டா அந்த சத்தம் நின்னுடும். அவளுக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா பயம் வர ஆரம்பிக்குது. இது நம்மளோட பிரம்மையா இல்ல புது இடம்ன்றதுனால இப்படி தோணுதான்னு குழப்பத்தோடையே ஒவ்வொரு நாளும் கழியுது. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது ஹாலில் வச்சிருந்த அவளோட சின்ன வயசு போட்டோ ஃப்ரேமு அதுவா கீழே விழுகுது. காவியாவுக்கு தூக்கி வாரி போடுது. காத்தும் இல்ல, ஒன்னும் இல்ல, அது எப்படி கீழே விழும்? அந்த ஃப்ரேமை எடுத்து பார்த்தா அதுல இருந்த கண்ணாடி நொறுங்கி போயிருக்கு. அவளுக்கு அழுகையே வந்துருச்சு. அப்பதான் அவளுக்கு உறுதியா தெரியுது, இந்த வீட்டுல ஏதோ தப்பா இருக்கு, நாம மட்டும் இங்க தனியா இல்ல.
அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றா. இல்லம்மா, எனக்கு இந்த வீடு செட் ஆகல, இங்க ஏதேதோ அமானுஷ்யமா நடக்குது அப்படின்னு சொல்லி அழுவுறா. அவங்க அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணு, நீ தனியா இருக்கிறதுனால உனக்கு அப்படி தோணுது, தைரியமா இரு, ஒரு ஹனுமான் சாலிசா எடுத்து படி அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. காவ்யாவும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு சரி பார்க்கலான்னு இருக்கா. ஆனா அன்னைக்கு ராத்திரி தான் அவளோட வாழ்க்கையே மாத்த போற ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. சரியா நள்ளிரவு 1 மணி இருக்கும். அவ நல்ல தூக்கத்துல இருக்கா. திடீர்னு யாரோ அவ காலை புடிச்சு இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அவளுக்கு உடம்பெல்லாம் சில்லிட்டு போகுது. கண்ணை முழிச்சு பார்க்கறா. ரூம்ல கிரமேஷ்னா இருட்டு. அவளோட போர்வை மெதுவா, ரொம்ப மெதுவா கீழே இழுக்கப்படுது. அவளால கத்த முடியல, உடம்ப அசைக்க முடியல. அப்படியே கல்லு மாதிரி படுத்திருக்கா. அந்த போர்வை முழுசா அவளை விட்டு கீழே போனதும் அவ கால் பக்கத்துல கட்டிலுக்கு கீழே இருந்து ரெண்டு கண்கள் அவளையே பார்க்கிற மாதிரி தெரியுது. அது மனுஷ கண்ணு மாதிரி இல்ல. அதுல ஒரு சோகம், ஒரு விரக்தி, ஒரு கோபம் எல்லாம் கலந்து இருக்கு. அவளுக்கு உயிர் போற மாதிரி இருக்கு. அவ கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டு அவளுக்கு தெரிஞ்ச சாமி பேரெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த உணர்வு மெதுவா மறையுது. அவ பயத்தோட கண்ணை திறந்து பார்க்கறா. அங்க யாரும் இல்ல. ஆனா அவ போர்வை மட்டும் கட்டிலுக்கு கீழே கிடக்குது. அவளுக்கு உறப்பாயிடுச்சு. இது பிரம்மை இல்ல, நிஜம். அடுத்த நாள் காலையில அவ எழவே இல்ல. உடம்புல ஜீவனே இல்லாத மாதிரி படுத்திருக்கா. அவ மனசுக்குள்ள ஒரே ஒரு முடிவுதான், இந்த வீட்டை உடனே காலி பண்ணணும். அவ உடனே வீட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் வீட்டை காலி பண்றேன் இன்னும் சொல்றா. சரி, வீடு காலி பண்றதுக்கு இன்னும் 2 நாள் இருக்கு. அந்த 2 நாள் எப்படி அந்த வீட்டுல இருக்கிறது? அவளுக்கு நரக வேதனையா இருக்கு. அவளோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு எதிரில் இருக்கிற ஒரு பாட்டி அவளை ரொம்ப நாளா கவனிச்சுட்டு வராங்க. காவ்யா சோகமா இருக்கிறத பார்த்து அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. என்ன ஆச்சுமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கன்னு கேக்குறாங்க. காவ்யாவுக்கு அது வரைக்கும் அடக்கி வச்சிருந்த அழுகையெல்லாம் பீறிட்டு வருது. நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த பாட்டி கிட்ட சொல்றா. அந்த பாட்டி ஒரு தீர்க்க சுவாசம் விட்டுட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் அப்பவே நினைச்சேம்மா, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே உன் முகம் சரியில்லை. அந்த வீட்டுல நீ மட்டும் இல்லம்மா, அஞ்சலியும் இருக்கா. அஞ்சலியா? யார் அதுன்னு காவ்யா கேக்குறா. அந்த பாட்டி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் அந்த வீட்டை பத்தின ரத்தமும் சதையுமான ஒரு சோக கதை.
பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த 3B வீட்டில் ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு வந்திருக்கு. கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, பேர் அஞ்சலி. அவளுக்கு ஒரு 10 வயசு இருக்கும். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பெரிய வேலையில இருந்ததுனால அஞ்சலியை சரியா கவனிச்சிக்கவே மாட்டாங்களாம். காலையில போனா ராத்திரி தான் வருவாங்க. அது வரைக்கும் அஞ்சலி அந்த வீட்டுக்குள்ள தனியா தான் இருக்கணும். அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே கிடையாது. அவளோட ஒரே ஃப்ரெண்டு அவ வச்சிருந்த ஒரு பொம்மை தான். இதை பார்த்தா அவங்க அப்பா அம்மா அவளை தேத்துறதுக்கு பதிலா அவளை இன்னும் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நீ ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லி அவளை அடிச்சிருக்காங்க. பாவம் இல்லையா அந்த பொண்ணு? பெத்தவங்களே இப்படி பேசுனா அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஒரு நாள் அவளுக்கு பிறந்த நாள். அவ ரொம்ப ஆசையா அப்பா அம்மா வருவாங்க, கேக்கு வெட்டுவாங்கன்னு காத்துட்டு இருந்திருக்கா. ஆனா அவங்க வரல. அவங்களுக்கு வேலையில ஒரு முக்கியமான மீட்டிங். ஃபோன் பண்ணி நாங்க வர லேட் ஆகும், நீ தூங்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த சின்ன பொண்ணு மனசு நொறுங்கி போச்சு. அவளோட தனிமை, அவளோட விரக்தி, அவளோட கோபம் எல்லாம் சேர்ந்து அவ ஒரு விபரீதமான முடிவு எடுத்துட்டா. அவ ரூம்ல இருந்த ஃபேன்ல தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டா. அதுக்கப்புறம் அவங்க அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா அஞ்சலியோட ஆத்மா அந்த வீட்டை விட்டு போகவே இல்லை. அவளுக்கு கிடைக்காத பாசத்தையும் ஒரு துணையையும் தேடி அந்த வீட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு. உனக்கு முன்னாடி அந்த வீட்டுல பல பேர் குடி வந்து ஒரே வாரத்துல காலி பண்ணிட்டு போயிருக்காங்கம்மா. இந்த பாட்டி சொல்றதை கேட்ட காவியாவுக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அஞ்சலி மேல அவளுக்கு ஒரு விதமான பரிதாபம் வருது. பாவம், அந்த பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கும் நினைக்கிறேன். அன்னைக்கு ராத்திரி காவியாவுக்கு தூக்கமே வரல. நம்ம ஏன் அஞ்சலி கிட்ட பேசி பார்க்க கூடாது? எப்படி ஒரு தைரியம் பாருங்க. அவ எழுந்து லைட்டை போட்டுக்கிட்டு ஹாலில் போய் நிக்கிறா. கண்ணை மூடிக்கிட்டு, அஞ்சலி, நீ இங்கே தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை பார்த்து பயப்படலை. உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது. நானும் உன்னை மாதிரி தனியாக தான் இருக்கேன். உனக்கு ஒரு ஃப்ரெண்டு வேணும்னா நான் உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கேன். ஆனால் தயவு செஞ்சு யாரையும் பயமுறுத்தாத அப்படின்னு மனசுக்குள்ள பேச ஆரம்பிக்கிறா. அவ பேசி முடிச்சதும் அந்த ரூம்ல இருந்த காத்து சட்டுன்னு நிக்குது. ஒரு விதமான அமைதி அந்த இடம் முழுக்க பரவி இருக்கு. அவளுக்கு முன்னாடி காத்துல மெதுவா ஒரு உருவம் உருவாகுது. அதுதான் அஞ்சலி. ஒரு 10 வயசு பொண்ணு சோகமான முகத்தோட அவளை பார்க்குது. அவ கண்கள்ல கண்ணீர். காவியா பயப்படல. அவ மெதுவா அஞ்சலியை பார்த்து சிரிக்கிறா. இனிமே நீ தனியா இல்ல அஞ்சலி, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அஞ்சலியோட உருவம் மெதுவா காத்துல கரையுது. அடுத்த நாள் காலையில காவியா எழுந்து பார்த்தா அந்த வீட்டுல இருந்த அந்த அமானுஷ்யமான உணர்வு சுத்தமா இல்ல. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த வீடு முழுக்க பரவி இருக்கு. அவளுக்கு புரிஞ்சிருச்சு, அஞ்சலியோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சு. அவளுக்கு தேவைப்பட்டது பயம் இல்லை, கொஞ்சம் அன்பு. அது கிடைத்ததும் அவன் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா.
பார்த்தீங்களா நண்பர்களே, சில சமயம் நம்ம பார்க்குற பேய் பிசாசுக்கெல்லாம் பின்னாடி இப்படிப்பட்ட சில சோகமான கதைகள் மறைஞ்சிருக்கும். அவங்களுக்கு தேவைப்படுறது நம்மளோட பயம் இல்லை, நம்மளோட புரிதலும் அன்பும் தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.